இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிவகாசியில் இருக்கக்கூடிய Srivaricrackers தாங்க. அதாவது சிவகாசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சாத்தூர் போகக்கூடிய ரோட்டில் 1 கிலோமீட்டர்லேயே வந்துடும். இந்த கடையை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தாலும் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் ஸ்பெஷலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பாக்ஸுங்க. கிட்டத்தட்ட சிவகாசியில் யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு 12 வகையான வெரைட்டிஸில் கிஃப்ட் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது 16 ஐட்டத்துலேருந்து 90 ஐட்டம் வரைக்கும் 12 வகையான கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிவகாசியிலேயே 15க்கும் மேற்பட்ட கடைங்களுக்கு ரீட்டைல் ஷாப்புக்கு இவங்க சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கிஃப்ட் பாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஓன் நேமில் ஓன் மேனுஃபேக்சரிங்கில் வரக்கூடியதுங்க. பொதுவாகவே கிஃப்ட் பாக்ஸ் வாங்குறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரீட்டைல் ப்ரைஸ் தான் சொல்லுவாங்க. கடையிலேருந்து ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து ஆர்டர் பண்ணுறப்ப சொல்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தாங்க. ஏன்னா இவங்கள்ட்ட ரீட்டைல் அப்படின்றது கிடையாதுங்க, ஹோல்சேல் தான். மினிமம் 50 பீஸ் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு தான் இவங்க வந்து சப்ளை பண்ணுறாங்க. வாங்க இப்போ இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய கிஃப்ட் பாக்ஸ் ஒவ்வொன்றா பார்த்துட்டு அந்த கிஃப்ட் பாக்ஸ்க்குள்ளே என்னென்னலாம் இருக்குது, அந்த கிஃப்ட் பாக்ஸோட ரேட்டு என்ன, ஹோல்சேல் ரேட் என்ன அப்படின்றதையும் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
பார்த்துடலாண்ணா. கிஃப்ட் பாக்ஸ் மட்டும் 16லேருந்து ஆரம்பிச்சு 90 ஐட்டம் இருக்குண்ணா. 12 வெரைட்டி இருக்குது.
இப்போ இதில் இருக்கிறது எல்லாமே கிஃப்ட் பாக்ஸ் தானுங்களா?
ஆமாம், இது ஃபுல்லாக கிஃப்ட் பாக்ஸ் தாண்ணா. சிறுசில் ஆரம்பிச்சு பெருசு வரையும் இருக்குது.
ஓகே. ஆ ஓகே.
இது 16 ஐட்டம் தான். இது 22,
ஆ
இது 27 ஐட்டம் தான்.
27 ஐட்டம் அது.
ஆமாம்,
ஆ
இது 32 ஐட்டம் வரும்ண்ணா. சூட் கேஸ் மாடலில் இருக்கும்.
ஓகே.
இது 37ண்ணா. இல்லை யூவி பெட்டி தான், எல்லாமே யூவி பாக்ஸ் தானே போட்டிருந்தோம்ண்ணா.
ம்
பாக்ஸு சூப்பராக இருக்கும். இது 42ண்ணா, சூப்பராக இருக்கும்.
ஓகே.
அடுத்து 47ண்ணா. இது நம்மளோட எப்பவுமே வருஷம் வருஷம் நேமுடு பாக்ஸ்ண்ணா.
ம்
விரும்பி வாங்கிட்டு வர பாக்ஸில் இது ஒன்றுண்ணா. 47, 52ண்ணா.
ம்
இது 62ண்ணா. விஐபி 75 90 கொண்டு வர சொல்லியிருக்கேண்ணா. பார்த்துருவோம், அதையும் கடைசி காமிச்சிருவோம்.
ஓகே. இப்போ இதோட ரேட்டு இந்த பாக்ஸில் என்னென்ன இருக்குன்றதை வந்து கொஞ்சம் காமிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும்.
காமிச்சிருவோம், ஓனா உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிச்சிருவேண்ணா.
சரி.
உள்ளே என்ன இருக்குன்னு ஓப்பன் பண்ணியே காமிச்சிருவேன். இது 16 ஐட்டம்ண்ணா.
ஓகே.
பின்னாடி என்ன பிரிண்ட் பண்ணியிருக்கு, என்ன ஐட்டம் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோமோ அதுதான் உள்ளே இருக்கும்.
ம் இதில் இருக்கிற ஐட்டம் ஒன்று கூட மிஸ் ஆகாது.
மிஸ்ஸே ஆகாது, அதுதான் உள்ளே இருக்கும்.
ஆ ஓகே. பாக்ஸ் ஃபுல்லாக இருக்கு.
இப்போ ஆமாம், இப்போ இந்த பாக்ஸில் இந்த ப்ராடக்ட் இந்த இடத்துல இருந்துச்சுன்னா நீங்கள் என்கிட்ட 5000 பாக்ஸ் வாங்கினாலும் அந்த ப்ராடக்ட் அந்த இடத்துல தான் இருக்கும்.
ஆ ம் ம் ஓகே.
பிளேஸ் கூட உள்ளே சேஞ்ச் ஆகாது.
இது இப்போ வந்து என்ன ரேட்டு ஜி வருது? இது
இது வந்து 235 ரூபா வரும்னா
235ன்றது ரீட்டைல் ரேட்டா ஹோல்சேல் ரேட்டுங்களா?
ஹோல்சேல் ரேட் தான். மினிமம் ஒரு 50 பாக்ஸ் எடுக்கிறவங்க வாங்குவாங்க.
மினிமம் 50 பாக்ஸ் எடுக்கிறவங்க தான்.
ஆமாம் ஆமாம்
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து ஹோல்சேல் ரேட் தான் சொல்கிறீங்க.
ஆமாம், எல்லாமே ஹோல்சேல். ரீட்டைல்லேருந்து தனி, அது கடைசியில் சொல்லுது.
ஆ ரீட்டைலுக்கு தனியாக சொல்கிறீங்க.
ஆமாம், இது 16ண்ணா.
ஓகே. ஆ
அடுத்து 22, இது பாக்ஸ் கொஞ்சம் மாடலாக இருக்கும்ண்ணா. இந்த மாதிரி மெத்தடில் போட்டிருக்கோம்.
ஓகே, உருவுற மாதிரி வரும்.
ஆமாம்,
ம். எல்லா பாக்ஸுமே வந்து உள்ளே வந்து காலி இடம் இருக்காது, இந்த மாதிரி ஃபுல் பண்ணி தான் இருக்கும்.
ஃபுல்லாக இருக்கும். பெட்டி ஃபுல்லாக தழும்பு தழும்பு தானே இருக்கும் சரக்கு உங்களுக்கு.
ஓகே.
அதில் அதே தான் பின்னாடி என்ன லிஸ்ட் போட்டிருக்கோமோ அந்த லிஸ்ட்டு தான் உள்ள பாக்ஸ்குள்ளே வச்சுருப்போம்.
ஓகே.
நேம் கூட பாராதுண்ணா, எல்லாமே ஸ்ரீவாரின்னு தான் இருக்கும், பிராண்டு தான் இருக்கும்,
இதில் இந்த பிரிண்ட் வெளில வர அந்த இமேஜ் கூட உள்ள அதே தான் இருக்கும்.
அதே தான் இருக்கும். இந்த இதில் என்ன படம் போட்டிருக்கோமோ அதான் அந்த பாக்ஸ்லேயே இருக்கும்.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா 32ண்ணா டர்போ.
32 ஐட்டம் டர்போங்களா அது?
ஆமாம், அந்த சூட் கேஸ் மாடலில் இருக்கும்ண்ணா, சூட் கேஸ் தரங்க மாதிரி இருக்கும்.
ஓகே. ஆ.
இல்லை 32 இது இருக்குண்ணா. எதுலையுமே தீப்பெட்டி ரோல் கேப் அதெல்லாம் எதுவுமே வராது.
ம்.
32மே உங்களுக்கு 32 இண்டிவிஜுவல் ஐட்டமாக தான் இருக்கும்.
எல்லாமே தரமான ஐட்டமாக இருக்கும்.
தரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம்.
அதே லிஸ்ட்டில் என்ன போட்டிருக்கோமோ அந்த எல்லா பாக்ஸுக்கு முன்னாடியுமே லிஸ்ட் இருக்கும்ண்ணா. அந்த லிஸ்ட்டில் அது இருக்க ஐட்டம் தான் உள்ளே இருக்கும், மிஸ்ஸே ஆகாது.
இந்த லிஸ்ட்டில் உள்ளது எதுவுமே மிஸ் ஆகாது. இது வந்து என்னது?
டைனோன்னு சொல்லி இருக்கும், ஆயில் டைனோ 37 ஐட்டம் வரும்.
டைனோ 37 ஐட்டம் இது. ஓகே. இது ரேட் என்ன வருது? ஆ, 550 ரூபா வரும்.
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 550 ரூபா வரும்ண்ணா. ஆமாம், மினிமம் 50 பாக்ஸ் வாங்குறதுக்கு. இதில் இன்னும் டிஸ்கவுண்ட் வேறு இருக்குது.
ஓகே.
37 ஐட்டம் இருக்குண்ணா. அடுத்து பார்த்தீங்கன்னா 42 ஐட்டம்ண்ணா. பாக்ஸே நல்லா பெருசாக இருக்கும்,
ம்.
உள்ள சரக்குமே நல்லா ஃபுல்லாக இருக்கும்.
ஃபுல்லாக எல்லாமே வச்சுருப்பீங்க.
ஆமாம், எல்லாமே இருக்கும். டிஜிட்டல் வாழை முதற்கொண்டு கலர் ஸ்மோக்கில் மினி எல்லாமே இருக்குண்ணா.
ஆ.
பத்தி வந்து காம்ப்ளிமெண்ட் தானே.
காம்ப்ளிமெண்ட். ஓகே.
நம்ம இது ஒரு ஐட்டம்லாம் கணக்கு கட்டுவாங்க, நம்ம அப்படிலாம் கிடையாது, எல்லாமே இதுதான். ரேட் என்ன? இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 ரூபா வரும்ண்ணா.
650 ரூபா வருது
650 ரூபா வரும். இதில் டிஸ்கவுண்ட் வேறு இருக்குது. மினிமம் 50 பாக்ஸ் வாங்குறதுக்கு மட்டும் சொல்கிறேன்.
டிஸ்கவுண்ட்டு.
ஆமாம், 50 பாக்ஸில் நீங்கள் எவ்வளோ பாக்ஸ்னால் வாங்கிக்கலாம், மினிமம் மட்டும் 50.
இது இப்போ டெலிவரின்றது எப்படி பண்ணுவீங்க? எத்தனை பாக்ஸ் ஆர்டர் பண்ணால் டெலிவரி பண்ணுவீங்க?
மினிமம் 50 பாக்ஸ் தான்ண்ணா. ஆமாம், 50 பாக்ஸ் தான்.
மினிமம் 50 பாக்ஸ் தான் டெலிவரி. ம்.
நீங்கள் அங்கே பே பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க உங்கள் ஊரில்.
பே பண்ணி எடுத்துக்கணும்.
ஏன்னா ஹோல்சேலில் ரேட்டு கம்மியாக கொடுத்துட்றோம்.
நேராக வர்றவங்க ஒன்று வேணாலும் வாங்கிக்கலாம், 10 வேணாலும் வாங்கிக்கலாம்.
நேரில் வந்து நீங்கள் ஒரு பாக்ஸ் கூட வாங்கிட்டு போய்க்கலாம், அது ஒன்றும் தப்பே கிடையாது.
ஓகே.
அதுக்கு வந்து ரீட்டைல் ரேட் வச்சுருக்கோண்ணா.
அதுக்கு ரீட்டைல் ரேட்டு தனி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
இது 47 ஐட்டம்ண்ணா.
ஓகே.
வருஷம் வருஷம் ரொம்ப டிமாண்டான பாக்ஸில் இது ஒரு பாக்ஸுண்ணா.
ஆ.
பாக்ஸு ஃபுல்லாக இருக்கும், வெயிட்டும் பயங்கரமாக இருக்கும். இது 47 ஐட்டம்ண்ணா. தீப்பெட்டி அதெல்லாம் போட்டு ரிப்பீட்டடெல்லாம் இருக்காது. 47மே தனித்தனி ஐட்டமாக தான் இருக்கும்.
ஓகே.
இல்லை 2 சவுண்டு முதல் கொண்டு வந்துடும்ண்ணா.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா 52 ஐட்டம்ண்ணா.
52 இதுதான் இருக்கிறதுலே பெருசு. ஆ, இதுக்கப்புறம் இருக்குதுங்களா?
இதுக்கப்புறம் இருக்குண்ணா, இன்னும் இருக்குது. ஆமாம், இதில் இந்த டாப் கன்னு, 7 shot, sky shot, digital வாலா 100, 4 டீலக்ஸு, கம்பியிலே கிட்டத்தட்ட ஒரு 6-7 வெரைட்டி இருக்குண்ணா.
ஓகே. ஆ.
செல்ஃபி ஸ்டிக் வந்துடும்.
ஓகே.
52 விதமான ஐட்டம் இருக்குண்ணா.
ம். இப்போ பார்க்குறவங்க மேலே உள்ள இந்த ஒரு ரோ மட்டும் தான் நினச்சிக்குவாங்க. ஆனால் இது மாதிரி மொத்தம் 3 அடுக்கு கீழே இருக்குது, 3 லேயர் இருக்குது கீழே ஃபுல்லாகவே.
3 லேயர் இருக்குண்ணா. அந்த இருக்குல்ல. ஆமாம்,
பாக்ஸோட திக்னஸ் வந்து எவ்வளோ? இவ்வளோ திக்னஸ் வருதா?
ஆமாம் ஆமாம், 2.5 இன்ச்சு 3 இன்ச்சு கணம் இருக்குண்ணா.
இந்த அளவுக்கு உங்களுக்கு வரும்.
பாக்ஸ் நல்லா வெயிட்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல நம்மளோட கொஞ்சம் பெரிய ஐட்டம் VIP special pack.
இது VIP special இதுதான் இருக்கிறதுலே பெருசு.
ஆமாம், இதுக்கு மேலே இருக்குது 75 90 உங்களுக்கு காட்டும்.
75 90 வச்சுருக்கீங்களா?
ஆமாம், ரெடி ஆகிட்டு இருக்குது, அது காட்டும்.
ஆ
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 62 ஐட்டம் வருதுண்ணா.
ஓகே.
இப்படி தான் மிஷின் சீலிங் பேக்கிங்கோட தான் வரும்.
ம்.
உங்களுக்காண்டி ஒரு புது பாக்ஸே ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன்.
இப்போ எல்லா பாக்ஸுமே இது மாதிரி சீலிங்கில் தான் வரும்.
ஆமாம், எல்லாமே பக்கா சீலிங்கில் தான் இருக்கும்.
ம்.
உங்களுக்காண்டி உங்கள் கண்ணு முன்னாடியே ஒன்று ஓப்பன் பண்ணிடுவோம். வாங்க அப்போ எடுத்துக்கோங்க.
சரி. பக்காவாக அந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே அப்படி இதே அரேஞ்ச்மெண்ட்டில் தான் இருக்கும்.
அதான் நீங்கள் எங்கிட்ட 5000 பாக்ஸ் வாங்கினாலும் அந்த ப்ராடக்ட் இதே இடத்துல தானே இருக்கும்.
ஓகே.
இந்த 2 இன்ச்சு பைப்பு, கலர் ஸ்மோக்கு, 5 இன்ச்சு எல்லாமே வந்துடும்ண்ணா.
மொத்தம் 62 ஐட்டம் வருது இதில்.
62 ஐட்டம் இருக்குண்ணா.
இது எவ்வளவு வருது ரேட்டு?
இது 1300 ரூபா வரும்ண்ணா ஹோல்சேல் ரேட்டு.
1300 வருது Wholesale rate.
ஆமாண்ணா.
ஓகே. இப்போ இந்த பாக்ஸ் இவ்வளோ பாக்ஸ் இருக்குது. இது வந்து யார் அதிகமாக வாங்குறாங்க, யார் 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 தேவைப்படுறவங்க யார் வந்து உங்களை அணுகலாம்?
மேக்ஸிமம் சிட் ஃபண்டு கஸ்டமர்ண்ணா. ஊரில் Chit fund போட்டிருப்பாங்க.
Chit fund.
அப்போ ஊரில் கடை போடுறவங்க, சிறு சிறு தொழில் இது பண்ணுறவங்க எல்லாருமே வாங்குறாங்கண்ணா.
ஆ. ம்.
கிஃப்ட் தரவங்க, அவங்க ஆஃபீஸ் ஸ்டாஃப் கிஃப்ட் தரவங்க எல்லாருமே.
எல்லாருமே வாங்குறாங்க. ம். ம். இப்போ ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க, ஒரு கம்பெனி வச்சுருக்காங்கன்னா அவங்களோட ஸ்டாஃபுக்கு வந்து கிஃப்ட் கொடுக்குறதுனாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாம், தொழிலாளி தரணும்னா வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
அதில் தரமான ஐட்டமாக இருக்கும்.
பக்காவாக இருக்கும். நீங்கள் விஐபி கொடுக்கணுன்னா கூட நம்மளோட பாக்ஸ் இருக்குது.
ம். ஓகே.
அது போக மாஸ்டர் குவான்டிட்டி, அதாவது நிறைய ஒரு 10,000 பாக்ஸ் 20,000 பாக்ஸ் இருக்கும். அவங்க நேம்லேயே அவங்க தேவைக்கு நம்ம போட்டு கொடுத்துறோம்.
ஓகே. இப்போ ஏதாச்சும் ஒரு பெரிய கம்பெனி வந்து அவங்க நேமில் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் பிரிண்ட் பண்ணி கொடுப்பீங்க.
2000
அது மினிமம் 2000 பாக்ஸு.
மினிமம் ஒரு 2000 பாக்ஸ் 3000 பாக்ஸ்னாலும் அவங்க பேர்லேயே போட்டு நம்ம பிரிண்ட் பண்ணி அவங்க கொடுத்துருவோம்.
என்ன கம்பெனி ஆர்டர் பண்ணுறாங்களோ அந்த கம்பெனி பேர்லேயே பாக்ஸ் போட்டு கொடுப்பீங்க.
ஆமாம், அவங்க பேர்லேயே நம்ம போட்டு அவங்க நேம், இப்போ நம்ம நேம் இங்கே ஸ்ரீவாரி என்ன வருதோ அது அந்த நேரத்தில் அவங்க கம்பெனி நேம் வந்துடும்.
ஆ. ம். இது எவ்வளோ நாளைக்கு முன்னாடி இந்த பேர்லாம் பிரிண்ட் பண்ணுறதுலாம் எவ்வளோ நாளைக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணோம்?
அது தீபாவளி அந்த 3 மாதத்துக்கு முன்னாடியே கொடுத்துருவோம்.
3 மாதத்துக்கு முன்னாடி. இன்னும் ஒரு 10-15 நாளைக்குள்ளே ஆர்டர் பண்ணோம்னா பிரிண்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கொடுத்துருவோம், பண்ணிடுறோம்.
ஓகே ஓகே ஜி, ரொம்ப நன்றி ஜி.
நன்றி.